ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் மேட்ச்சு நாலாவது டேயில் பார்த்தீங்க அப்படின்னா akash deep தான் வந்து ஒரு ஹீரோ மாதிரி வந்து செம்மையாக வந்து மாஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணுங்க. அதே நேரத்தில் வந்து நன்றியும் அவர் வந்து மறக்கலை. ஏன்னா வந்து அவர் பேட் பிடிக்க போனப்போ ஒரு கிஃப்ட்டை கொடுத்து virat kohli வந்து அனுப்பி வச்சிருப்பாரு. அந்த பேட்டை வாங்கி பார்த்தீங்கன்னா akash deep வந்து மரண காட்டு வந்து காட்டியிருக்காரு. அதற்கு வந்து நன்றி கடன் செலுத்தும் விதமாக ட்ரெஸ்ஸிங் ரூமில் அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். akash deep வந்து ஒரு புது நம்பிக்கை நட்சத்திரமாக வந்துட்டுருக்காருங்க. இவர் வந்து இப்போ இந்த மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பவுலிங் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு விக்கெட் வந்து எடுத்திருந்தார். சிராஜை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விக்கெட் வந்து எடுத்திருந்தார். பட் சிராஜை விட எக்கானமி இவர் ஓவரில் தான் கம்மி, கம்மியான ரன்களை தான் விட்டு கொடுத்துருந்தார். இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு ஓவர், ஆல்மோஸ்ட் முப்பது ஓவர் போட்டிருக்காரு. தொண்ணூற்றி அஞ்சு ரன்னை வந்து விட்டு கொடுத்துருக்காரு. அஞ்சு ஓவர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் சிராஜ் வெறும் இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு ஓவர் தான் வந்து போட்டிருந்தார். அதில் தொண்ணூற்றி ஏழு ரன்னை வாரி வழங்கிட்டார். அஞ்சு ஓவர் மெயின்டைன் பண்ணியிருந்தார், ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தார். அப்போ வந்து Akash Deepக்கு பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. பட் சிராஜ் ஓரளவுக்கு வந்து ஃபாரின் சாயிலெலாம் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பவுலர் தான். அப்போ சிராஜை விட லைனு லென்த்து இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப akash deep வந்து ரொம்ப அருமையாக வந்து செயல்பட்டிருக்காரு. பவுலிங்கில் அவரால் முடிஞ்சதை வந்து பண்ணார். ஹர்ஷித் ராணா வந்து சொதப்பினார். அவருடைய ஓவரில் வந்து அதிகமான ரன்கள் போணுச்சு, விக்கெட்ஸும் விழுகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் Akash Deepக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. அதில் வந்து சிராஜ் பும்ரா வந்து டயர்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்திய அணியில் அதிக ஓவர் போட்டது வந்து akash deep தான். முப்பது ஓவர் கிட்ட வந்து பவுலிங்கில் வந்து போட்டார். இன்னொரு புறம் பேட்டிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது வரிசையாக அந்த டாப் ஆர்டர் எல்லாமே வந்து சொதப்பல் தான். கடைசியில் தான் வந்து ஓரளவு நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா jadeja எழுபத்தி ஏழு, நிதிஷ்குமார் ரெட்டி வந்து பதினாறு, சிராஜ் வந்து பேட்டிங்லேயும் வந்து சொதப்பல் தான், பவுலிங்கும் சொதப்பல், பேட்டிங்லேயும் ஒரு ரன் தான் அடிச்சுட்டு அவுட் ஆயிருப்பார். அந்த மாதிரி சூழலில் வந்து கடைசி ஒரு விக்கெட் தான் கையில் வந்து இருந்திருக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பத்தி ஏழு ரன்னு கிட்ட வந்து தேவைப்பட்டுச்சு, ஒரு நாற்பது ரன்னு கிட்ட தேவைப்பட்டுச்சு ஃபாலோனை தவிர்க்கிறதுக்கு. அப்போ அந்த மாதிரி சூழலில் ரெண்டு பேருமே பவுலர், ஒருத்தர் பும்ரா, இன்னொருத்தர் வந்து akash deep. இதில் பும்ராவுக்காச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஓரளவுக்கு வந்து இருக்குது. ஏன்னா வந்து டெஸ்ட்டில் அவர் நல்ல இன்னிங்ஸ்லாம் வந்து இதற்கு முன்னாடி வந்து ஆடி இருக்காரு. அதனால் பும்ரா கூட ஓரளவு நம்பலாம். Akash Deepலாம் பெருசாக பேட்டிங் பண்ணிலாம் நம்ம பார்த்ததே கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸே பெருசாக கிடையாது. அப்போ ஈஸியாக வந்து Akash Deepஐ வந்து முடிச்சு விட்டு ஃபாலோ ஆன் வாய்ப்பை திரும்ப இந்தியாவுக்கு வந்து கொடுத்து இந்தியாவை நாலாவது நாளே பேட்டிங் ஆட வச்சுட்டு அஞ்சாவது நாளில் நம்ம வந்து ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானோட தான் ஆஸ்திரேலியா வந்து இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த பிளானை சுக்குநூறாக பார்த்தீங்கன்னா akash deep வந்து உடச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரீசன் என்ன அப்படின்னா அவர் வந்து பேட்டிங்கில் முப்பத்தி ஒரு பந்தில் இருபத்தி ஏழு ரன் வந்து அடிச்சிருப்பார். ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸு, ஒரு ஓடிஐ cricket மாதிரி வந்து akash deep வந்து கெத்து காம் காட்டியிருக்காரு. இதில் இவர் இந்த அளவுக்கு அடிப்பதற்கு முக்கியமான ஒரு காரணம் virat kohliனுடைய பேட்டுன்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ஜென்ரலாக ஒரு பேட் இருக்குது அப்படின்னா அந்த பேட்டை ஒரு நல்ல பிளேயருக்கு வந்து கொடுப்பாங்க. பட் பவுலருக்கெல்லாம் போயிட்டு ஒரு பேட்டை கொடுக்க மாட்டாங்க. பட் virat kohli ரொம்ப பெருந்தன்மையாக பார்த்தீங்கன்னா தன்னோட பேட்டை akash Deep கிட்ட கொடுத்து விட்டுருப்பாரு. Virat Kohliயோட பேட்டில் தான் இந்த மாதிரி இருபத்தி ஏழு ரன்னை வந்து akash deep வந்து அடிச்சிருப்பாரு. அதுவும் இவர் ஒரு சிக்ஸு, பும்ரா ஒரு சிக்ஸு. இந்திய அணி சார்பிலேயே மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா வெறும் மூணே மூணு சிக்ஸ் தான் அடிச்சிருப்பாங்க. அது வந்து jadeja ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு.
மீதி ரெண்டு சிக்ஸு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பும்ரா, இன்னொன்று வந்து AKASH DEEP. அப்போ வந்து கோலி பேட்டை கொடுத்து சப்போர்ட் பண்ணதுனால திரும்ப ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து கோலிக்கிட்ட வந்து பேட்டை திருப்பி கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கியிருக்கார் AKASH DEEP. அப்போ வந்து நன்றியை வந்து மறக்காமல் ஒரு சீனியர் வந்து தனக்கு சப்போர்ட் பண்ணார், பேட்டெல்லாம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு தன்னோட நன்றி கடனை ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்கன்னா AKASH DEEP வந்து செஞ்சிருப்பார். நன்றி.